கருப்படித்தட்டடை ஊராட்சியில் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னா வெங்கடேசன் தலைமையில் கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியம் கருப்படித்தட்டிடை ஊராட்சியில் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னா வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றதில் சிறப்பு அழைப்பாளராக சார் ஆட்சியர் ஆஷிக் அலி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர், மக்கள் நலப் பணியாளர், தூய்மை பணியாளர்கள், பற்றாளர், மேற்பார்வையாளர் மற்றும் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கிராம வளர்ச்சிக்கான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.